Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஹேமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக சாம்பார் பொடி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் பொடி கடையில் வாங்கி நம்ம வீட்டில் சாம்பார் செய்கிறத விட இது போல் வீட்லேயே சுலபமாக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம எப்பெல்லாம் சாம்பார் செய்கிறோமோ அப்பெல்லாம் இது ஒரு ஸ்பூன் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். வீட்லேயே சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம சுலபமாக சாம்பார் பொடி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பார் பொடி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் இது போல் ஒரு அகலமான பேன் வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு நல்லா சவந்து வரணும். நல்லா வாசனை வர அளவுக்கு ஸ்டவ் லோ மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி விதையை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். இதை நல்லா இதை பொறுமையாக இதையும் வறுத்துட்டு அதே பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொத்தமல்லி விதையை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து கொடுத்தா போதும். இப்போ அதே பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதையும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து கொடுத்தா போதும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய துண்டு அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதையும் அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம கையில் உள்ளங்கையில் அடங்குற அளவுக்கு கறிவேப்பிலையை எடுத்துக்கலாம். இது கூடவே பத்து வரமிளகாய் கிட்ட சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்து கொடுத்துக்கணும். இந்த கறிவேப்பிலையும் நம்ம சேர்த்துருக்க மிளகாயும் கொஞ்சம் மொர மொரப்பாக வரணும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரே பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றிடலாம். இப்போ மாற்றினதை இதை நல்லா அப்படியே ஆற வைக்கணும். இது நல்லா ஆறி வரணும். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக நம்ம பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இதில் நான் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நல்லா இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம எப்போல்லாம் சாம்பார் செய்கிறோமோ இதை ஒரு ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள். சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம ரதிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.